கண்ட்ரோல் இல்லாமல் பகுத்தறிவ பகுத்தறிவற்ற எண்ணங்கள் இருக்கிறதுனால தான் மனநோய் என்று கூட சொல்லுவாங்க. மனதுக்குள்ள எப்பவுமே ஒரு வருத்தம் இருக்கிறது. உள்ளுக்குள்ள வருத்தத்துல இருக்கிறவங்களை பார்த்துட்டு இப்போ பாருங்க, வாழ்க்கையில நமக்கு பிடிக்காத விஷயங்கள், நமக்கு வருத்தக்கூடிய விஷயங்கள், நமக்கு எது பிடிக்காதோ அது நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், அது அது அப்படியே மனதுக்குள்ள சுமந்துக்கிட்டே வந்துட்டு இருக்கும். வாழ்க்கையில எவ்வளவோ சந்தர்ப்பத்துல எத்தனையோ சூழ்நிலையில நம்ம சில முடிவுகள் எடுக்க வேண்டியது வரும். சின்ன சின்ன முடிவுகளானால் பரவாயில்லை. ஆனா அதுவே நம்ம வாழ்க்கை திசையே மார்க்கிற மாறுற முடிவுகள் என்றால் நாம அங்க கொஞ்சம் நிதானித்து கவனித்து நமக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் நமக்கு வெளியே தெரிய வரும். ஸோ இப்போ பாருங்க, இந்த உலகத்துல பார்த்துட்டு ஏதாவது கெட்டது நடந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ ஏன் இந்த மாதிரி உலகம் இப்படி இருக்கியே, ஆ இது இவ்வளோதானா, தர்மத்துக்கு இடமே இல்லையா, இந்த மாதிரி நினச்சிக்கிட்டே இருப்போம். ஐயோ இது ஒரு காடு மாதிரி இருக்கே, புலி ஏதாவது வந்து என்னை சாப்பிட்டா எப்படின்னா பக்கத்துல இருந்து புலி வந்து சாப்பிட்டுடும். ஸோ இங்க நமக்கு என்ன புரியுறது, அவனோட சந்தோஷத்துக்கு யாரு காரணம், அவனோட மரணத்துக்கு யாரு காரணம். ஸோ அந்த மாதிரி தான். இன்னும் வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன என்றால், அதாவது கண்ட்ரோல் இல்லாமல் பகுத்தறிவ பகுத்தறிவற்ற எண்ணங்கள் இருக்கிறதுனால தான் மனநோய் என்று கூட சொல்லுவாங்க. அதாவது மனதுக்குள்ள எப்பவுமே ஒரு வருத்தம் இருக்கிறது, எப்பவுமே வருத்தத்தில் இருக்கிறது. ஸோ உள்ளுக்குள்ள வருத்தத்தில் இருக்கிறவங்களை பார்த்துட்டு மனநோயோடு இருப்பாங்கன்னு என்று கூட சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு எல்லாமே என்ன காரணம் என்றால் நம்மளுடைய எண்ணங்கள் தான். அதாவது பகுத்தறிவற்ற எண்ணங்கள் மூலமாக அது நம்ம கையில் இருக்காது. இப்போ ஒரு ஃப்ளட்ஸ் வந்துச்சுன்னா எப்படி ஆற்றில் தண்ணி ஃப்ளோ வந்துட்டே இருக்குமோ அந்த மாதிரி எண்ணங்களும் நம்ம கையில் இருக்காது. இதுக்கு ஒரே ஒரு வழி என்னவென்றால், எஸ், கண்டிப்பாக தியான சாதனை மூலமாக தான் நம்ம மனதை வந்து ஒரு சரியான பாதைக்கு எடுத்துட்டு போகலாம். அதே மாதிரி பகுத்தறிவு கூடிய எண்ணங்கள் எப்போ நம்ம சரியான எண்ணங்கள் செய்வோமோ அப்போ இந்த மனதை நம்ம வந்து ஒரு வழியாக எடுத்துட்டு போகலாம். அதே மாதிரி மனதுக்குள்ள நம்ம அது சுமந்துக்கிட்டே வந்தால் அது பாரமாகும் எதானாலும். அதே நம்ம விட்டுட்டோம் என்றால் லேசாகும். இப்போ பாருங்க, வாழ்க்கையில நமக்கு பிடிக்காத விஷயங்கள், நமக்கு வருத்தக்கூடிய விஷயங்கள், நமக்கு எது பிடிக்காதோ அது நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், அது அது அப்படியே மனதுக்குள்ள சுமந்துக்கிட்டே வந்துட்டு இருப்போம். ஆல்ரெடி நம்ம எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ தீர்த்திருப்போம். ஏதோ சிலது நம்மளால முடியாது, நம்ம அதை அப்படியே விட்டுடணும். அதை நம்ம என்ன பண்ணுவோம், அதை மனதுக்குள்ளேயே வச்சுட்டு அது பாரமாக சுமந்துட்டு வரும். எப்போ அதை விட்டுட்டு நம்ம மறந்துட்டு முன்னுக்கு போவோமோ அப்போ வாழ்க்கையை வந்தது சுமூகமாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய அதாவது ஆவேசத்தில் இருக்கும்போதோ இல்லைன்னா ஒரு உடல்நிலை சரியில்லாத போதோ நம்ம எந்த விதமான முக்கியமான முடிவுகளும் எடுக்கக்கூடாது. ஸோ வாழ்க்கையில் எவ்வளவோ சந்தர்ப்பத்தில் எத்தனையோ சூழ்நிலையில் நம்ம சில முடிவுகள் எடுக்க வேண்டியது வரும். சின்ன சின்ன முடிவுகளானால் பரவாயில்லை, ஆனால் அதுவே நம்ம வாழ்க்கை திசையே மார்க்கிற மாறுற முடிவுகள் என்றால் நாம் அங்கே கொஞ்சம் நிதானித்து கவனித்து நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குது, நம்மளுடைய உடல்நிலை எப்படி இருக்குன்னு என்று நம்ம பார்த்துட்டு முடிவு எடுக்கணும். ஏனென்றால் நம்மளுடைய மனநிலையும் உடல்நிலையும் சரியில்லாத போது, அதாவது ஒரு சரியான நிலையில் இல்லாத போது அது வந்து ரொம்ப வீக்காக இருக்கும், நம்ம சக்தி இழந்துடுவோம். ஸோ அதனால் அப்போ ஏதாவது நம்ம முக்கியமான நிர்ணயங்கள் எடுத்தோம் என்றால் அப்பத்துக்கு அது கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அதுக்கு நிறைய நம்ம சந்திக்க வேண்டியதாக வரும். அதனால் முக்கியமான நிர்ணயங்கள் எடுக்கும்போது நாம் வந்து பொறுமையாக சில நாட்கள் விட்டுடணும். சில நாட்கள் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஸ்டெப் எடுக்கணும். இல்லை என்றால் அதோட விளைவுகள் கண்டிப்பாக நம்ம சந்திக்க வேண்டியது வரும். ஒன்றும் இல்லை, இது இப்போ ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா நம்மளை நாம் செக் பண்ணிக்கணும். நம்ம எந்த விதமாக யோசிச்சுட்டு இருக்கிறோம், எந்த விதமான சிந்தனைகள் செய்கிறோம், நாம் செய்கிற சிந்தனைகள் சரியாக இருக்கான்னு என்று நினச்சிட்டு அதை மாற்றிக்கணும். அவ்வளவுதான், ரொம்ப ஈஸி தான் இதெல்லாமே. ஆனால் நமக்கு தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த உலகத்தில் அதாவது நமக்குள்ள என்ன இருக்கோ அதுதான் நமக்கு வெளியே தெரிய வரும். ஸோ இப்போ பாருங்க, இந்த உலகத்தில் பார்த்துட்டு ஏதாவது கெட்டது நடந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஐயோ ஏன் இந்த மாதிரி உலகம் இப்படி இருக்கியே, ஆ இது இவ்வளோதானா, தர்மத்துக்கு இடமே இல்லையா, இந்த மாதிரி நினச்சிக்கிட்டே இருப்போம். ஸோ நாம் எதை மேலே ஃபோக்கஸ் வைக்கிறோமோ அதுதான் நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். ஸோ இந்த உலகத்தில் இன்னும் நல்லவங்களும் இருக்காங்க, நல்ல விஷயங்களும் இருக்குது. நம்மளுடைய ஃபோக்கஸ் எது மேலே இருக்கோ அதுதான் நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ என்ன நமக்கு எல்லாமே கெட்டது தெரியுது, நல்லது எவ்வளவோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அதை மாற்றிக்கிட்டு உலகத்தில் இருக்கிற நல்ல விஷயங்கள் நம்ம எப்போ ஃபேஸ் பார்த்துக்கிட்டே இருப்போமோ அப்போ அதை நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம். இதுக்கு முக்கியமாக இந்த உலகம் நமக்கு நல்லா இருக்கணும், நமக்கு நல்லா தெரியணும் என்றால் நம்மளுடைய மனதை வந்து நம்ம நல்ல விதமாக நம்ம யோசிச்சுட்டே நம்ம எடுத்துட்டு போனால் நமக்கு உலகம் எல்லாமே நல்லதாக தான் தெரியும். ஸோ அதே மாதிரி நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு தேவையில்லாத எண்ணங்கள் தான் தடையாக இருக்கு. ஸோ அந்த தடை இருக்கக்கூடாதுன்னு என்றால் அந்த தேவையில்லாத எண்ணங்கள் நாம் நிப்பாட்டணும். இப்போ பாருங்க, ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? ஏதாவது இஷ்டத்துக்கு யோசிச்சுட்டே இருப்போம். யோசிக்கிறது தானே என்ன ஆக போகுதுன்னு. ஆனால் அது என்ன ஆகுது என்றால் யோசிக்க யோசிக்க நம்மளுடைய வார்த்தைகள் மூலமாக, நம்மளுடைய செயல்கள் மூலமாக, நம்ம நம்மளுடைய எண்ணங்கள் மூலமாக அது மேனிஃபெஸ்ட் ஆகிறது. அதாவது அதை அட்ராக்ட் பண்ணுறோம், அதுக்கு நிறைய சக்தி குடிச்சிட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். சரியான எண்ணங்களானால் பரவாயில்லை, ஆனால் இஷ்டத்துக்கு நம்ம யோசிச்சுட்டே இருக்கும்போது இதுதான் நம்ம வாழ்க்கைக்கு தடையாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் என்றால், இதெல்லாமே இல்லாமல் அந்த டைம் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் ஒரு கிரியேட்டிவான வேலை மேலே நம்ம ஃபோக்கஸ் வச்சோம் என்றால் அப்போ நம்ம வாழ்க்கை வந்து பயணமாக இருக்கும். ஸோ இதுதான் நிறைய சொன்னேன்னா உங்களுக்கு இன்னும் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ முக்கியமான விஷயங்கள், அதாவது நம்ம வாழ்க்கையில் நமக்கு நம்ம எப்படி யோசிச்சுட்டு இருக்கிறோம், நம்ம செய்கிற யோசனைகள் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதை செக் பண்ணிக்கிட்டு நம்ம அதை சரி பண்ணிக்கிட்டாலே நம்ம வாழ்க்கை வந்து சீராக இருக்கும். அதே மாதிரி பாசிட்டிவ் எண்ணங்களை வந்து நம்ம எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது, ஸோ அதை நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது ஏதாவது ஒரு நெகட்டிவ் தாட் வந்துடுச்சுன்னா அது ஓவர் கம் பண்ணணும். எதனால்? பாசிட்டிவ் தாட்டோட. அது இப்போ பாருங்க, பக்கத்தில் யாருக்காவது ஏதாவது நடந்துச்சுன்னா உடனே நம்ம என்ன நினைப்போம், நம்ம வீட்டில் கூட அது நடக்குமோ என்று நினைப்போம். ஆனால் அது நெகட்டிவ் தாட் தான். நெகட்டிவ் தாட் செய்ய வேண்டாம் என்று யாராலையும் முடியாது. கண்டிப்பாக நம்ம செய்வோம், வரட்டும். நெகட்டிவ் தாட் வந்தால் தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த நெகட்டிவ் தாட்டை வந்து நம்ம உடனே பாசிட்டிவாக மாற்றிக்கணும். எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் தைரியமாக இருக்கிறேன், நான் சரியான முறையில் தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நான் அஹிம்சா மார்க்கத்தில் தான் இருக்கிறேன், நான் பர்ஃபெக்டாக இருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய நம்ம பாசிட்டிவ் தாட்ஸ் வைக்கும்போது என்ன ஆகும் என்றால் அந்த நெகட்டிவ் தாட் என்றது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போயிடும், பாசிட்டிவ் தாட் வந்து நிற்கும். ஸோ அதனால் இப்போ ஏதாவது வைரஸ் வந்துச்சு, ஏதாவது வந்துச்சுன்னா உடனே நம்ம பயப்படுறது. ஸோ அந்த மாதிரி பயப்படாமல் நம்ம எப்போ நினைப்போமோ, அதாவது நெகட்டிவ் தாட்டுக்கு நம்ம நிறைய சக்தி கொடுப்போமா, பாசிட்டிவ் தாட்டுக்கு சக்தி கொடுப்போமா என்றால் கண்டிப்பாக நெகட்டிவ் தாட்டுக்கு தான் நம்ம நிறைய சக்தி கொடுப்போம். அதனால தான் அது எல்லாமே நடக்குது. இதை நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டோம் என்றால் நமக்கு நல்லாக இருக்கும். இன்னும் வேணும்னா அவங்களுக்கு பிடிச்ச குருவையோ இல்லைன்னா பிடிச்ச கடவுளையோ நினச்சிட்டு பாசிட்டிவ் தாட் வச்சிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய கற்பனை சக்தி மூலமாக நமக்கும் நாமளே செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கலாம். இப்போது யாருக்காவது உடல் சரியில்லை, அவங்க என்ன பண்ணணும்? தியானத்தில் உட்காரணும். தியானத்தில் உட்கார்ந்துட்டு மேலிருந்து ஒரு ஃபோர்ஸாக ஒளி வர மாதிரியும் நம்ம சஹஸ்ராரம் மூலமாக உள்ளே போகிற மாதிரியும், எந்த இடத்துல நமக்கு பெயின் இருக்கோ, எந்த இடத்துல உடல் சரியில்லையோ, இப்போ ஒரு கால் வலியோ இடுப்பு வலியோ கை வலியோ ஏதாவது ஒன்று, ஸோ இந்த இடத்துல வலின்னு நினச்சிக்கோங்களேன். அப்போது அந்த ஒளி நம்ம உள்ளே போகிற மாதிரியும், அதாவது ஃபோர்ஸாக உள்ளே போகிற மாதிரியும், இந்த இடத்துல பெயின்னு சொன்னேன் இல்லையா, இங்கே வந்து ஒரு தழும்பாக நினச்சிக்கணும். ஒரு தழும்பாக நினச்சிக்கிட்டு அதெல்லாமே ஃபோர்ஸாக போகிற மாதிரியும், உள்ள எல் இங்கே எல்லாமே பரவுற மாதிரியும், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தழும்பு என்றது சின்னதாகி கடுகழுவாகி அது மாயமான மாதிரியும் நம்ம நினச்சிக்கணும். இது கண்டிப்பாக நடக்கும். நிறைய பிரமிட் மாஸ்டர்ஸு இது வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. இந்த பயிற்சி பண்ணி எவ்வளவோ பெரிய பெரிய வியாதிகள், சின்ன சின்ன வியாதிகள் எல்லாமே வெளியே வந்துட்டாங்க. ஆனால் எனக்கு நடக்கலான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம எவ்வளவு கான்ஃபிடென்ட்டாக நம்ம எவ்வளவு நினைப்போமோ அது கண்டிப்பாக நடக்கும். சித்தாந்தம் ஒன்று தான், ஆனால் நாம் நினைக்கிறதுல தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் என்றால் ஈஸியாக இதிலிருந்து வெளியே வரலாம். டெய்லி கொஞ்ச நேரம் நம்ம இது வந்து தியானம் பண்ணும்போது தியானம் பண்ணிடுங்க. மிச்ச டயத்தில் உட்கார்ந்துட்டு இந்த வேலை பண்ணோன்னா கண்டிப்பாக கொஞ்சமாவது நமக்கு க்யூர் ஆகும். இது அடுத்தது வந்து நான் ஆன்மா இல்லை, அதாவது சாரி நான் உடல் இல்லை ஆன்மா என்றது கண்டிப்பாக எப்பவுமே இது நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு முன்னாடி நமக்கு ஆன்மா என்றதும் தெரியாது, ஏதோ நினச்சிட்டு இருப்போம். உடல் தான் நாமா, உடல் தான் நாமான்னு சொல்லி உடலுக்கு தான் நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். எப்போ நம்ம தியானத்துக்கு வந்து இருக்கிறோமோ அப்பதான் நமக்கு தெரியுது. அதனால நான் உடல் இல்லை ஆன்மா என்று தெரிஞ்சுக்கணும். இப்போ நடக்கிறது எல்லாமே என் செயல்தான், நான் என்ன என்ன நினச்சிட்டு இருக்கிறோன்னா அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா அப்போ அந்த சூழ்நிலையில நான் இந்த மாதிரி நினைச்சேன், அதனால நடக்குது. இப்போ இது என்னால மாத்திக்க முடியும், எனக்குள்ள நிறைய சக்தி இருக்கு ஸோ என் என்று நினைப்போம். ஆனா இங்க ஒண்ணு கவனிக்கணும், எனக்குள்ள சக்தின்னா இந்த உடல்னால மாறாது, ஆன்மானால மட்டும்தான் மாறும். எந்த சுச்சுவேஷன் ஆனாலும் மாறும். ஸோ அதனால இப்ப பாருங்க, ஏசி ரூமுக்குள்ளே போகிறோம், எக்ஸாம்பிள் ஏசி ரூமுக்குள்ளே போகிறோம். ஏசி வந்து நமக்கு வந்து சூடாக இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், ஏசி ஆன் பண்ணுவோம். ஒரு இருபத்தி ரெண்டோ இருபத்தி மூணோ வைப்போம். அப்போ தான் கூலிங் ஆகும். கூலிங் ஆன உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அது இருபத்தேழு இருபத்தெட்டுக்கு மாற்றிடுவோம். அப்போது ரிமோட் கை, அதாவது ரிமோட் வந்து நம்ம கையில் இருக்குது. ஸோ நம்ம அதை மாற்றிக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த வாழ்க்கை கூட நம்ம கையில தான் இருக்குது. நாமளே என்ன வேணாலும் பண்ணலாம். அதாவது ஜீவசக்தி ப்ளஸ் காந்த சக்தி ப்ளஸ் சைத்தன்ய சக்தி மூணுமே நான் தான். சிருஷ்டி ஸ்திதை ஸ்திதி லயா மூணுமே நான் தான். ஸோ ஆன்மாவால் தான் இதெல்லாம் முடியும், ஆன்மா தான் என்று நாம் நினைக்கணும். ஏன்னா நமக்கு நாமே தான், வேற யாருமே இல்லை. சிருஷ்டி ஸ்திதி லயா, அதாவது உருவாக்குறதும் நாமளே, அனுபவிக்கிறதும் நாமளே, அதை முடிவு பண்றதும் நாமளே தான். ஸோ நாமளே தான். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னவென்றால், ஒரு வியாபாரி வந்து வியாபாரம் எல்லாமே முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரத்து கீழே உட்காந்துட்டு அவன் யோசிச்சுட்டே இருப்பான். அந்த மரம் என்றது கல்ப விருட்சம். அதாவது மேல் லோகத்திலிருந்து அது கீழ் லோகத்துக்கு எதுக்கு வந்ததோ தெரியல. அந்த மரத்து கீழே உட்காந்துட்டு அவன் வந்து யோசிச்சுட்டே இருப்பான். ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு ரொம்ப பசிக்குது, நல்ல விதவிதமான சாப்பாடும் நல்ல ஒரு கூல் ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி ஏதாவது வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி நினைப்பான். அது கல்ப விருட்சனால என்ன கொடுக்கும், நம்ம என்ன கேட்குறோமோ அது கொடுது. அதாவது கல்ப விருட்சத்துக்கும் தாட் பவருக்கும் ரெண்டுத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. கல்ப விருட்சம் எப்படி நம்ம கேட்டா, நம்ம புராணத்துல கேட்டு இருக்கிறோம் இல்லையா, இதெல்லாம் புராணத்திலேயே சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம நியூ எனர்ஜியா இந்த தாட் பவர்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த காலத்திலேயே இருக்கு. ஆனா நம்ம கேட்கணும், கேட்டாதான் அது கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த ஆள் கேட்கும்போது அங்க எல்லாமே முன்னாடி வந்து நிற்கும். ஆச்சரியப்படுவான், சரி என்ன வேணாலும் ஆகட்டும், இது நம்ம சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சாப்பிடுவான். சாப்பிட்டுட்டு முடிஞ்ச அப்புறம் ரொம்ப டயர்ட் ஆயிடும். அப்போ வியாபாரத்தினால டயர்ட் ஆயிடுச்சு, இப்போ ஃபுல்லா சாப்பிட்டதுனால டயர்ட் ஆயிடுச்சு. இங்க ஒரு ஒரு மெத்த ஒரு குஷன் பெட் இருந்து ஒரு ஃபேன் எல்லாம் இருந்தா நல்லா இருக்கும், நல்லா வசதியா நம்ம படுத்துக்கலாம் என்று நினைப்பான். ஆஹ் உடனே அங்க வந்துடும். அது அவனுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஓகே இதெல்லாம் சரியா இருக்கு, எனக்கு இப்ப தூக்கம் வரல, அதனால அப்சரசைகள் வந்து டான்ஸ் ஆடினா நல்லா இருக்கும், அந்த டான்ஸ் நம்ம பார்த்துட்டே தூங்கிடலாம்னு சொல்லி நினைப்பான். வந்துடுவாங்க அப்சரசைகள் வந்து டான்ஸ் பண்ணுவாங்க. ஆனா மனிதனோட செயல்கள் பாருங்க, இதெல்லாம் நினைக்கும் போது அவனுக்கு வந்து டக்குன்னு ஒரு யோசனை வந்தது. ஐயோ இது ஒரு காடு மாதிரி இருக்கே, புலி ஏதாவது வந்து என்னை சாப்பிட்டா எப்படின்னா பக்கத்துல இருந்து புலி வந்து சாப்பிட்டுடும். ஸோ இங்க நமக்கு என்ன புரியுறது? அவனோட சந்தோஷத்துக்கு யாரு காரணம், அவன் அவனோட மரணத்துக்கு யாரு காரணம்? ஸோ அந்த மாதிரி தான் எல்லாமே நம்ம வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நாம தான் காரணம் என்று நாம தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம அதை வந்து நம்ம வந்து அது எடுத்துக்கணும். ஸோ நம்ம வாழ்க்கையில நிறைய சேலஞ்சஸ் வந்துடுச்சு என்றால் என்ன அர்த்தம்? நாம கடந்த பிறவிகளோ என்ன பண்ணோமோ அதுதான் இப்போ நம்ம சந்திக்கிறோம். நாம வரும்போது இதெல்லாம் ஓகே சொல்லிட்டு தான் இங்க வந்திருக்கிறோம். ஆனா அந்த பூமி என்ற மாயையில மறந்துட்டு ஐயோ கடவுளே இந்த மாதிரி படத்திருக்கிறான், கடவுளேன்னு எனக்கு நமக்கு கஷ்டம் கொடுத்துருக்கான்னு சொல்லி நம்ம கடவுளை திட்டுறோம். ஸோ மனிதர்களுக்கு என்னன்னா ஒரே ஒரு குணம், அதாவது அவங்க மேல போட்டுக்குவாங்க, மத்தக்கு மற்றவங்க மேல போடுவாங்க. ஒருவேளை யாருமே கடுக்கலைன்னா கடவுள் மேல போட்டுடுவாங்க. ஸோ இதுதான். ஸோ அதனால அந்த இதுக்கு யாரு காரணம்? நாம தான் என்று நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து சரியில்லாத நம்பிக்கை முறை வந்து நம்ம மாத்திக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்பிக்கை, நம்ம மூட நம்பிக்கைகள் சிலது வச்சுக்கிட்டு அதுல தான் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நாம இழந்துட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ யாருக்காவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா உடனே பக்கத்துல இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, நீ டெய்லி அந்த வழியில தான் கோயில் வழியில தான் நீ கோயில் போயிட்டு இருக்கிற, நீ நின்றுட்டு கோயிலில் வந்து கும்பிடி போகல கும்பிட்டு போகலை, அதனால தான் உனக்கு அந்த மாதிரி ஆகுது. ஸோ நீ பழனிக்கு போய் வேண்டுதல் செலுத்தணும்னு நினச்சா வேண்டுதல் செலுத்தலை, அதனால தான் அந்த மாதிரி ஆகுறது என்று சொல்லுவாங்க. அதாவது மனிதர்களோட குணம் என்ன, மற்றவங்களை வந்து குறை சொல்றது தான். நாம நாம எப்படி இருக்கணும் நம்ம மாற்றிக்கணும் என்றது கிடையாது. ஸோ இப்ப நமக்கு என்ன புரிகிறது? அப்ப கடவுள்கள் தேவதைமார்கள் என்ன கூண்டாயுசமா பண்ணிட்டு இருக்காங்க? யார் பண்றது? கூண்டாசா இருக்கிறவங்க தான் மாமூல் கொடுக்கலன்னா ஏதாவது பண்றேன்னு சொல்லுவாங்க. கடவுள்மார்கள் வந்து என்ன, நம்மளுடைய ஆசைகளும் நம்மளுடைய கோரிக்கைகளும் நிறைவேற்றணும். அவங்க ஆசைப்பட்டால் அதை ரசிக்கிறவங்க தான் கடவுள்மார்கள். சொல்லணும் என்றால் அவங்க ஒரு சீனியர் மாஸ்டர்ஸ் என்று சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் என்றால் அந்த நம்பிக்கையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.